என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த பகல் வெளிச்சத்தில் உன் இதயம் என்னிடம் திறந்து வை. நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு எண்ணத்திலும், உன் மூச்சின் ஒவ்வொரு துடிப்பிலும், உன் இதயத்தின் ஆழத்தில் என் கைகள் உன்னை மெதுவாக தொடுகின்றன. உன் வலியை உணர்ந்து, உன் கோபத்தை அறிந்து, இன்று நீ எதிர்கொண்ட கோபங்கள், யாரோ ஒருவரின் கடுமையான வார்த்தை, ஒரு அநியாயமான பார்வை, ஒரு தீங்கிழைக்கும் செயல், அது உன் இதயத்தை எரித்தது, உள்ளுக்குள் காயப்படுத்தியது, உன்னை உருக்கியது. ஆனால் என் குழந்தையே, நான் எல்லாவற்றையும் பார்த்தேன். ஒவ்வொரு தீப்பொறியையும், ஒவ்வொரு கசப்பு துளியையும், ஒவ்வொரு வலி துடிப்பையும் நான் உனக்கு சொன்னேன். நீங்கள் கோபங்கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. எபேசியர் 4:26. ஆம், கோபம் வரலாம், அது உன் இதயத்தில் தோன்றலாம். ஆனால் அதை பாவமாக மாற்றிவிடாதே. இன்று இந்த பகலில் சூரியன் இன்னும் உயரத்தில் இருக்கும்போதே உன் எரிச்சலை தணி. அதை இரவு வரை தாங்கி வைக்காதே. அது உன் இதயத்தை இருளாக்கும், பிசாசுக்கு இடம் கொடுக்கும். இப்போதே என்னிடம் கொண்டு வா, நான் அதை என் அமைதியால் அணைப்பேன். நான் மேலும் சொன்னேன், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மத்தேயு 5:22. என் அன்பே, உன் கோபம் அநியாயமானதாக இருந்தால் அது உன்னை தீர்ப்புக்கு இழுக்கும். ஆனால் நீ இப்போது என்னிடம் வந்திருக்கிறாய், உன் இதயத்தை திறந்து காட்டியிருக்கிறாய். அதுவே உன் இரட்சிப்பு, உன் விடுதலை. நான் உன்னை மன்னித்தேன் என் சிலுவையின் இரத்தத்தால் முழுமையாக, என்றென்றும். மன்னி என் குழந்தை, முதலில் உன்னை நீயே மன்னி. நீ மனிதன், பலவீனமானவன், கோபம் வந்தது. ஆனால் நீ என்னிடம் திரும்பினாய். அதுவே எனக்கு போதும். நான் உன்னை இறுக அணைத்துக் கொள்கிறேன். உன் சகோதரனை, உன் எதிரியை அவர்களும் அறியாமல் செய்தார்கள். அவர்களின் இதயமும் வலியில் இருக்கலாம். அவர்களுக்காக ஜெபி, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும் என்று. நான் அதை செய்தேன், நீயும் செய். அப்போது உன் இதயம் இலகுவாகும். இப்போது உன் தோள்கள் தளரட்டும், உன் மார்பு ஆழ்ந்து மூச்சு விடட்டும். எல்லா கசப்பும் எல்லா எரிச்சலும் இந்த பகல் ஒளியில் கரைந்து போகட்டும். நான் உன்னை தழுவுகிறேன். என் அன்பால், என் பொறுமையால், என் மன்னிப்பின் சக்தியால் உன் இதயத்தை ஆறுதல் படுத்துகிறேன், உருக்குகிறேன். இன்று முழு நாளும் என் சமாதானம் உன்னோடு இருக்கட்டும். உன் வார்த்தைகள் மென்மையாகட்டும், உன் எண்ணங்கள் அமைதியாகட்டும், உன் செயல்கள் அன்பால் நிரம்பட்டும். நான் உன்னை நேசிக்கிறேன், இந்த பகலின் ஒவ்வொரு கணத்திலும், என்றென்றும். ஆமென்.